Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் எல்லா பாரத்தையும் என் மேல் போட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்காகவும் அஞ்சாமல் இரு. தைரியமாக துணிந்து செல். உனக்கு துணையாக நான் வருகிறேன். என்றைக்கும் யாரையும் விட்டு விலக வேண்டும், அவர்களை கடுமையான சொற்களை வஞ்ச வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. உனக்கு வந்த சோதனைகளிலிருந்து உனக்கே தெரியாமல் உன்னை விடுவித்துக் கொண்டிருக்கிறேன். காலத்தின் கட்டாயம் இவை அனைத்தும் நீ அனுபவித்தாய். இனி உனக்கான காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. நீ எதை தொலைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த மகிழ்ச்சிகள், மனம் நிறைந்த வாழ்க்கை, சுகங்கள் நிறைந்த வாழ்வு, இவை அனைத்தும் இவைகள் திரும்பவும் உன்னிடம் வரப்போகிறது. நீ அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி பெறப்போகிறாய். தோல்விகள் அனைத்தும் உனக்கு வெற்றிகளாக மாறப்போகிறது. எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நடந்து கொள். உனக்கு வேண்டிய அனைத்தும் தரவே நான் உன்னை தேடி வருவேன். பிறர் உன்னை வஞ்சினாலும் அவர்களுக்கும் நீ நல்லதை செய். நீ என் மேல் வைத்த நம்பிக்கைக்கு ஒரு துணையாக உனக்கு சகலமும் தர இருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.